துவரம்பருப்பு இல்லாமல் ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர்ஸ் அண்ட் பிகினர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி. இட்லி தோசைக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். குக்கரில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 தக்காளி பழம், காரத்துக்கு 5 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், 1 டம்ளர் தண்ணி சேர்த்து குக்கர் மூடி 5 விசில் வச்சு வேக விடலாம். ப்ரெஷர்லாம் இறங்குனதும் குக்கர் ஓப்பன் பண்ணிட்டு தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் மத்து வச்சு மசிச்சு விட்டுருங்க. மத்து இல்லாதவங்க இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். இது கூட எடுத்து வச்சிருக்க தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பில் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடல மாவை அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சி இந்த சாம்பாரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடானது 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகா, 2 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அப்படியே சாம்பார் மேலே கொட்டி ஒரு கை மல்லித்தழை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சுட சுட இட்லி தோசையில ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Saturday recipes YouTube channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Instagram page Saturday recipes follow பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Until bye from Shobana.